தாம்பரம் அருகே பள்ளி சிறுவனுக்கு பாலியல் தொல்லை கொடுத்த புகாரில் கார் ஓட்டுநர் போக்சோ வழக்கில் கைது செய்யப்பட்டார். சென்னை தாம்பரம் அடுத்த மணிமங்கலம் பகுதியைச் சேர்ந்தவர் ராஜாதாஸ். கார் ஓட்டுநரான இவர் அதே பகுதியில் விடுதியில் தங்கி ஏழாம் வகுப்பு படிக்கும் பனிரெண்டு வயது சிறுவனுக்கு கடந்த இரண்டு ஆண்டுகளாக பாலியல் தொல்லை அளித்து வந்ததாக கூறப்படுகிறது. அதனை அறிந்த விடுதி வார்டன் மாணவனின் பெற்றோருக்கு தகவல் தெரிவித்தார். பெற்றோர் அளித்த புகாரின் பேரில் மணிமங்கலம் போலீசார் ராஜாதாஸை போக்சோ சட்டத்தின் கீழ் கைது செய்து சிறையில் அடைத்தனர்.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் இரண்டு மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.